ஆஜர், என் பேர் மணி சார்.
யோ, இது என்ன ஸ்கூலா? மணி அடிச்ச உடனே ஆஜருங்கிற. உக்காரியா? ஆ, நீ ஆரம்பி.
இது சாதாரண டம்ளர் இல்ல, எவர் சில்வர் டம்ளர். இது எங்கிருந்து வந்தது தெரியுமா?
உடுப்பி ஹோட்டல்ல திருடினது.
சு, உடுப்பியிலிருந்து வந்தது. ஆரம்ப விலை அஞ்சு ரூபாய்.
நாலு ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா.
மூணு ரூபா,
போக போக சும்மா கேட்பானுங்க போல இருக்கு. வேண்டாம். இது பாத்தீங்களா, சாதாரண மூக்குப்பொடி டப்பா இல்ல, ஹிட்லர் உபயோகப்படுத்துற மூக்குப்பொடி டப்பா. மூக்குப்பொடியோட சேர்த்து பத்து ரூபாய்.
ஹிட்லர் மூக்கோட சேர்த்து எவ்வளவு?
உக்காரியா, நீ என்ன கலாட்டா பண்றதுக்குன்னு வந்திருக்கியா? பாத்தீங்களா, மூக்கு ஒரு ரூபாய். இது மூக்குப்பொடி டப்பா பத்து ரூபாய்.
பத்து ரூபாய்.
பத்து ரூபாய்.
இருபது ரூபா, ஐம்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சு ரூபாய் ஒரு தரம், எழுபத்தி அஞ்சு ரூபாய் ரெண்டு தரம், எழுபத்தஞ்சு ரூபாய் மூணு தரம். பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க.
ஐயா, ஒரு விஷயம்.
என்ன விஷயம்?
பணம் இல்லைங்க.
செக்கா இருக்கா? பரவாயில்ல.
அதுவும் இல்லைங்க.
அப்புறம் ஏன் கேட்ட?
நான் ஒரு விளையாட்டு வாக்குல கேட்டேன்.
விளையாடுறது என்ன பிளே கிரவுண்டா? பல்ராமா
சார்.
ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். தூக்கு.
ஐயா ஐயா ஐயா, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க ஐயா.
அதை எடுமா.
இந்த வயலின் ரோமாபுரியிலிருந்து வந்தது.
இந்த பேய் பிடிச்ச வயலினை எப்படியாவது தள்ளி விட்டுருங்க.
புதுசா இருக்கேன்னு பாக்குறீங்களா? பெயிண்ட் அடிச்சிருக்கிறான்.
ஒரு தரம் கம்பெனி ரேட்டு ஐம்பது ரூபாய். ஐயோ
தம்பி, ஒரு சின்ன சந்தேகம்.
என்னையா?
நான் ஊர்ல இருந்து வரும்போது இருநூறு ரூபா கொண்டு வந்தேன். முப்பது ரூபா பஸ்ஸுக்கு போச்சு, இருபது ரூபா சாமான் வாங்கிட்டேன். மீதி எவ்வளவு இருக்கும்?
நூத்தி இருபத்தஞ்சு.
நூத்தி ஐம்பது ரூபா இருக்கும்.
எவ்வளவு?
நூத்தி ஐம்பது.
எவ்வளவு?
சரியான சீட்டு கிடைக்கும். நூத்தி ஐம்பது.
வெரி குட், நூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். சித்ரா, வயலினை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வா.
வாங்க, வந்து வாங்கிக்கோங்க.
வந்துட்டேன்.
இவ்வளவு பொருள் இருக்கிறப்ப நீங்க இந்த வயலினை வாங்கும் போதே நினைச்சேன் நீங்க பெரிய மேதையா இருக்கணும்னு.
மேதையா? நான் இதுக்கு வரலங்க.
வயலினை வாங்க வரலையா? அப்பா இவரு
என்னது, வயலின் வாங்க வரலையா? பல்ராமா?
ஐயோ, பலராம வேண்டாங்க, நான் வயலின் தான் வாங்க வந்தேன். இந்தாங்க.
All the best.
Thank you. இப்படி தாண்டா என் தலையில கட்டிட்டாங்க.
பொண்ணு ஈன்னு இழிச்ச உடனே வயலினை வாங்கிட்டு வந்துட்டியா?
சீச்சி.
மரியாதையா வயலினை திருப்பி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வரல, உன்னை அடிச்சே கொன்னுடுவான்.
இல்லடா, அந்த பொண்ணு.
போக போறியா இல்லையா?
டாய் போடா. ஓடி.
சா ரி யா மா
ஏண்டா இத இப்படியே இழுத்துக்கிட்ட இந்த விரல இந்த கம்பியில தேய்ச்சிக்கிட்டே வாச்சா என்ன வரும்?
ரத்தம் வரும்.
தாயத்தா விக்கிறோம் நம்ம.
இல்ல
டேய் முண்டம், ராகம் வரும்டா.
முண்டம்னு ராகம் இருக்கா?
இங்க வா. முண்டங்கிறது நீ. இத வாசிச்சா காம்போதி ராகம் வரும்.
கபோதி இப்படி வாசிச்சா காம்போதி வராது, கழுதுதான் வரும். எவ்வளவு ஒரு ஏலக்கடைக்காரன் பொண்ணா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள வயலின் வாசிச்சு காமிக்கணுமா? இவர் வந்து காதல்ல புலம்புறாங்க, அவர் பெரிய வித்வான் புடுங்கி கத்து கொடுக்குறாரு.
அவன் காதலுக்கு நம்மளால ஆன ஹெல்ப்டா. டேய், நானே இவ்வளவு சிரமப்படுறேனே, அந்த சீர்காழி கோவிந்தராஜன் எவ்வளவு கஷ்டப்படுவார் இதை வாசிக்க.
சீர்காழி கோவிந்தராஜன் பாடகர்.
அப்ப யாரோ தமிழ்நாட்டுல வயலின்ல ஃபேமஸ்னு சொன்னாங்களே.
முண்டோ முண்டோ இது கூட தெரியலையா? அதான்டா வயலின் ஃபேமஸ் வளையப்பட்டி.
ஓஹோ, வளையப்பட்டியா? வளையப்பட்டிங்கிறது ஊராச்சே, அதை இப்ப பேரா மாத்திட்டாங்களா?
தமிழ்ல ஃபேமஸ் வளையப்பட்டி சுப்பிரமணியம், வயலின்ல ஃபேமஸ் குன்னக்குடி வைத்தியநாதன்.
கரெக்டா. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
டேய், கழுதைக்கும் கற்பூரத்துக்கும் என்ன சம்பந்தம்? அதை தெரிஞ்சு அது இப்ப என்ன பண்ண போகுது? கழுதை எப்பவோ ஒரு நூற்றாண்டுல பிறந்தது, கற்பூரம் இப்ப பண்ண கெமிக்கல். நீ சொல்லல உன்னை நான் விட மாட்டேன்.
எல்லாரும் சொல்றாங்கன்னா நானும் சொன்னேன்.
அப்ப எல்லாரும் அப்படின்னா நீயுமா?
அதுக்கெல்லாம் இவன் தான்டா.
டேய்
டேய் டேய் வயலின் கத்து குடுறா, என் காதுல அதுல தான்டா இருக்குது.
அப்படி வாங்க வழிக்கு ஃபீலிங்கோட வாசிக்கணும். இப்ப எல்லாரும் மனசையும் உரிக்கிறேன் பார்.
என் தம்பி சோக கீதை வாசிக்கிறாரே, யாராவது தேசிய தலைவர் பின்ன யாருங்க?
மாட்டிக்கிட்டா. கால போடுங்க.
கால் மாட்டலையா?
தம்பி,
யோ, ஏன் என்ன வாசிக்க விட மாட்டேங்கிற?
தம்பி, நடக்க கூடாது நடந்து போச்சு. அதுக்காக இப்படியா வயலின் வாசிப்பாங்க?
என்ன நடக்க கூடாது நடந்து போச்சு?
பாருங்க தம்பி, தம்பி வேலை கிடைக்கலங்கிற வேதனையில இந்த முடிவுக்கு வந்துருச்சு.
யோ நகரியா, அவன் தூங்குறாயா? எந்திரா.
ஏய், என்னடா அது மாலையெல்லாம்?
தம்பி நீ சாகலையா?
சாகலையாவா? கொஞ்சம் அசந்திருந்தா சுடுகாட்டுல கொண்டு புதைச்சிருப்பீங்களே. ஆமா, இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஐயா கொஞ்சம் சொல்லுங்கய்யா, இதுக்கு யார் காரணம்?
ஐயோ,
டேய், என்னடா கொட்டாங்கச்சி பிச்சைக்கார மாதிரி இப்படி வாச்ச உன் காதுல வரமாட்டான், கழுதான் வரும்.
கொஞ்ச நேரத்துல என் காதுல வந்துருவா, இருந்து பாத்துட்டு போங்கடா.
இருந்து பாக்கலாம்டா. உன்னை விட நான் தான் பர்சனாலிட்டியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உன் காதுல என்ன சைட் அடிக்க ஆரம்பிச்சுட்டா நீ நொந்துடுவ.
அட பாவிகளா, உங்களை எல்லாம் நம்பவே முடியாதுடா.
டேய் என்ஜாய் பண்றா,
நல்லா பண்ணு, சுச்ச கிச்சா மாத்தி போட்டுறாத.
ஆமா
நிச்சயமா குடுக்குறேன், கொஞ்சம் சத்தமா வாசிக்கிறீங்களா?
சத்தம் தானே வச்சிட்டா போச்சு, வாசிச்சிட்டா போச்சுன்னு.
ம், வச்சுட்டாவா? வாசிங்க.
ஆல் இண்டியா ரேடியோ சென்னை வானொலி நிலையம் விவித் பாரதியின் வர்த்தக ஒலிபரப்பு.
என்ன சார் என்ன பாக்குறீங்க? என்னடா இவன் வீட்டுக்கும் போகாம ரோட்டுக்கும் போகாம நிக்கிறானே.
ஐயோ, அங்கெல்லாம் கை வைக்காதீங்க.
வீட்டை விட்டு கிளம்பும் போதே சொன்னாலே வரும்போது மறக்காம இதயம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்கன்னு. புரியுது, இதயத்துல அப்படி.
ம் ஏ மிஸ்டர், இவ்வளவு நேரம் என்ன ஏமாத்திட்டீங்கல்ல? உங்களுக்கு வயலின் தெரியாதுன்னு சொன்னா நான் என்ன கொன்னுடவா போறேன்? நான்சென்ஸ்.
கிளைமேக்ஸ்ல சொதப்பிருச்சே.
இதுதான் உனக்கு வயலின் வாசிக்க சரியான இடம்.
ஆமாடா, வீட்டுல வச்சா வீட்டுக்காரனோட சண்டை வருது. இந்த பால் மண்டபம் தான் கரெக்ட். உன் இச மழைய கொட்டு.
டேய், சும்மா கிண்டல் பண்ணாங்கடா. என்னைக்கா ஒரு நாளைக்கு இந்த வயலின் வாசி அந்த பொண்ணை காதலிக்க வைக்கிறேன்னா இல்லையா பாருங்கடா.
ஆமா கிழிச்ச.
கேளுங்கடா.
நிறுத்துடா.
சத்தம் கேக்குது, ஆளை காணா.
கீழே உற்று பாருங்கள்.
ஏய், இதோ பாருங்கடா, ஏதோ பிறந்த குழந்தை மாதிரி நிக்குது.
என்ன, நான் குழந்தையா? இப்பொழுது என் உருவத்தை காட்டுகிறேன் பாருங்கள். டிங் டிங் டிகானா டங் டங் டகானா. ஆ? குசும்பு பணாரே டுமாரோ படாபட்.
யோ, என்ன திட்டுற?
நான் திட்டவில்லை, என்னை விடுதலை செய்ததற்காக ரொம்ப நன்றி என்று சொன்னேன்.
ஹட்டாரா டிட்டாரா பட்டாரா.
ஆஹா ஆஹா, நீங்கள் சொல்வது
நன்றி எதுக்கு, பரவாயில்ல. என்ன
பரவாயில்லையே, எங்கள் பாசை கூட தெரிந்து வைத்துள்ளீர்களே.
யோ, ஏமாந்த போதுமே, அவன் மொட்டையடி அடிக்கிற அதே நம்புறிய.
குளிப்போம்.
நல்லா குளிடா.
ஆஹா
சரவண பொய்கையில் நீராடி. ஆஹா பூதமே, இந்த மாதிரி மெட்ராஸ் ஃபுல்லா தண்ணி வர வைக்க கூடாதா நீ?
இனிமேல் மெட்ராஸ் தண்ணி பஞ்சமே கிடையாது.
ஐயா,
யோ போதியா,
போதியா? நிறுத்தியா?
லம்பக்கா ஏலக்கா குள்ளக்கா பச்சக்கா குவா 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 குவா. எப்படி?
உனக்கு இவ்வளவு சக்தி இருக்கா?
ம், பான்பராக் பேல்பூரி.
ஆமா, உன் பேர் என்ன? பான்பராக் பேல்பூரியா? என்ன நம்ம ஐட்டமா சொல்லுது?
எங்க மூதாதையர்கள்லாம் என்னை சுருக்கமாக சாத்தான் என்று அழைப்பார்கள். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாங்க போலாம்.
செல்வோம். மன்னர்களே, வேண்டியதை எடுத்துக் கொள்ளுங்கள், மீதியை நான் சாப்பிடுகிறேன்.
எங்களுக்கு போதும்.
ஆ ஆ ஆ
அடேங்கப்பா, கடவுத்து கச்ச மாதிரி முழுங்குறான்.
மலமுழுங்கி மகாதேவன் இவன் தானோ?
ஓ, ஏதோ ஓரளவு பசி தீர்ந்து விட்டது. அவர்கள் சமைக்கட்டும், ஒரு கை பார்த்து விடுவோம்.
இந்த தீனி திங்கிறான், இருந்தாலும் நமக்கும் கொடுத்துருக்கா.
டிங் டிங் டிகானா டங் டங் டகானா. மன்னரே, நீர் வைத்த பாயாசம் நன்றாக இருக்கிறது.
சாத்தான் கிண்டலா பண்ற? சோறு கொஞ்சம் குழஞ்சு போச்சு, அதுக்காக பாயாசம் சொல்றியா?
டேய், சோத்துக்கும் பாயசத்துக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியல. தின்னி பண்டாரம் ருசி பார்த்துட்டு எல்லாத்தையும் தின்னுட போகுது. மூடி வை.
யாரோ கொடுத்தது தெரியுது.
ஆமா, மூணு குட்டி பிசாசுக உள்ள இருக்குது, அதுகளை விரட்டி விட்டு உங்களுக்கு விட்டுறேன்.
குட்டி பிசாசை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க நீங்களே கீழே விழுந்துட்டீங்க?
ஏய்யா, தள்ளி விட்டு கேள்வியா கேக்குற?
யோ, நான் எங்கேயா தள்ளினேன்?
பின்ன யார் தள்ளினது?
இப்ப அதுவா முக்கியம்? வீடு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
இல்லையா பேய் பூதம் போயா எங்கயா?
வணக்கம்.
நம்ம பசங்க எவ்வளவு பொறுப்பா வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா? பலே பலே. நீயும் பாரியா. யோ யோ யோ, எங்கேயா ஓடுற? இந்த மாதிரி வீடு கிடைக்குமாயா உனக்கு?
பேய் இருக்கிற இடத்துல கொடுத்து வைக்கிறியா? விட்டுறியா? வாழையா?
அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டுட முடியுமா?
என்ன விட்டுரு.
பேயெல்லாம் ஒண்ணும் கிடையாதுயா, தாராளமா குடியிருக்கலாம். இரு, ஆமா, விட்டா இருப்பியா?
நான் இங்க இருக்கணும். கைய கொஞ்சம் எடியா. இருக்கையா?
ஆ.
அப்பாடி.
என்னடா அது பைத்தியக்காரனுங்க எப்படி ஓடிக்கிட்டு இருக்கானுங்க?
ஏண்டா வீட்டுக்கு உனக்கு பைத்தியமா?
டேய், அவனுக்கு ஏதோ பார்த்து பயந்துட்டு போறாங்கடா, அதான் என்னன்னு தெரியல.
டிங் டிங் டிகானா டங் டங் டகானா. அவர்கள் உங்களை பார்த்து பயந்து ஓடுகிறார்கள்.
எங்களை பார்த்தா
உங்களையே நான் மாற்றி விட்டேன்.
எங்களுக்கு என்ன வேஷம் போட்டு மாத்தின?
உங்களுக்கு போட்ட வேஷத்தை இப்ப நான் போட்டு காட்டுகிறேன். ஆ? ஆஹா. ம். ம்ஹும். மன்னர்களே, கனவு உலகத்தில் இருக்கிறீர்களா?
யோ, யார் நீ?
டேய் வாட்ச்மேன்ரா, சாத்தி ஏற்பாடு பண்ணிருப்பாரு.
என்னை தெரியவில்லை? நான் தான் சாத்தான். உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காகவே வேலைக்காரன் வேஷத்தில் வந்திருக்கிறேன்.
ஓஹோ, உடையெல்லாம் மாத்தியாச்சா? எல்லாம் சரி. இந்த பனி வாருங்கள் போங்கள் மன்னவா இதையெல்லாம் கூட மாத்திடலாமே.
அண்ணே, அதுக்கு என்னண்ணே, உங்க பாசையில வந்துட்டா போச்சு.
நம்ம செந்தில் மாதிரியே பேசுறான்.
டவுஸ் கூட அவர் மாதிரியே போடுறாடா.
அடாடாடாடாடாடா, என்ன வெகுளித்தனமா சிரிக்கிறீங்க.
அப்புறம் கூடவே கூட்டி போய் அங்கே வேண்டிய கையேந்து வைப்பியா?
ரஹீம் எனக்கு கடவுள் மாதிரி இல்ல, கடவுள் தான். அது இந்த கிராமத்து மேல சத்தியம்.
போச்சுடா, ஏற்கனவே இந்த கிராமம் இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. இதுல நீ வேறயா? இங்க பாரு, நீ சம்பளம் வாங்கி கடன் அடைக்கிறதுக்குள்ள கடையை வட்டி மேல வட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி பேரம் பேத்தி எடுத்துட்டு போயிடும்.
இதுதான் சாக்குன்னு ஓவரா ஓட்டுற, போது நிப்பாட்டு.
டேய் முத நீ நிப்பாட்றா, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான்டா. இங்க பாரு, உனக்கு கொடுக்க காசை என்கிட்ட கொடுத்துனாண்டா நீ யாரும் ஐநூறு ஆயிரம் ஆக்கி ஆயிரத்தை பத்தாயிரம் ஆக்கி பல கோடி ஆக்கி பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிருப்பேன்.
ஆமாண்டா, அந்த நாலு லட்சம் ரூபாய்க்கு நல்லா தின்னு தின்னு பெருத்து பெரிய ஆள் ஆயிருப்ப.
அது வந்து
பெரிய ஆளாகிற மூஞ்சிய பாரு. டேய், சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, சின்ன பிள்ளை இல்லாம நேராக கடைக்கு போய் கடையில் காசாகி வீட்டுக்கு வரும், அதைத்தான் அப்படி சொல்றாங்க.
டேய், கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா எரும மாடு கூட ஏரோப்ளேன் ஓட்டுமா.
எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டும் போது மனுஷன் நம்மளால முடியாது எதுவுமே இல்லை, அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரக்காக சொல்றது.
அதாவது
ஐயோ சாமி, தெரியாதனமா வீட்டுக்குள்ள வந்துட்டு பேசாம இன்னும் ஒரு முப்பது நாள் என்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருங்க ப்ளீஸ்.
டேய், இவ்வளவு பேசுறிய, அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
யாருதான் வேணானா சும்மா புரியாம பேசிக்கிட்டு வாங்கிக்க வாங்கி நானும் ஒத்த காலம் நிற்கிறேன். இவன் தான் வேணாம் வேணான்னு காலே இல்லாமல் நிற்கிறேன்.
ஏப்பா ரஹீம், இந்த கிறுக்கு பயலோட எப்படிப்பா காலத்தை ஓட்டிட்டு இருக்க?
வேற என்னங்கய்யா பண்றது,
ம் டேய், அத்தராத்திரில் என்னத்தடா போட்டு விட்டுக்கிட்டு இருக்க?
தூக்கமே வரமாட்டேங்குது மாப்பிள.
ஆ, மனசுக்குள்ளே பூத கண்ணாடி போட்டுக்கிட்டு ஊறவே உருன்னு பார்த்தா எங்கேருந்து தூக்கம் வரும்? ம் ஆமாம், இன்னைக்கு வெள்ளையில் என்னத்தை கண்டுபிடிச்ச?
இன்னைக்கு பொது உண்டியல் வச்சோம்ல மாப்பிள, யாராவது பணம் போட்டாங்களா இல்லையான்ற குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குடா.
எப்பா கடவுளே, டேய் உனக்கு பைத்தியமாடா பிடிச்சிருக்கு.
ஏண்டா போடுற அளவுக்கு யாருக்கிட்டுமே பணம் இல்லைன்னா எடுக்க வரவங்க ஏமாத்திர மாட்டாங்களா?
அதுக்கு என்ன பண்ணணுன்ற?
பணம் வரத்துக்கு ஏதாவது ஐடியா சொல்லணும்னா நோட்டை சொல்லிட்டு இருக்க.
டேய், அவன் அவன் பொண்ணு மேலே அடிமையாக இருப்பான், இல்லை போதை மேலே அடிமையாக இருப்பான், இல்லை பணத்துக்கு அடிமையாக இருப்பான். உங்கள் ஒக்க மக்க நீ மட்டும் ஏன்டா அந்த ஊரவே கட்டிக்கிட்டு இப்படி அடிமையாக இருக்கிற?
ஏ லூசே, நம்மக்கிட்ட தான் ஒரு பைக் இருக்குல்ல மச்சான், அதை வித்துடலாம்.
பைக்கு. டேய் ஏண்டா, காலேஜ் முடியும் போது கடைசியாக யாபகமாக இருக்கட்டும்னு உனக்கு அன்பாக கொடுத்த பரிசுடா அது.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம் மச்சான், இந்த செயின் இருக்குல்ல, இதை வித்துடலாம்.
ஆ அடா பாவி, அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியாக மெயின் மேட்டரே கை வைக்க பார்க்குறியேடா. டேய், இந்த கை செயினை பார்க்கும் போதெல்லாம் தீபா எவ்வளோ சந்தோஷப்படும் தெரியுமாடா. இந்த சந்தோஷத்தை குளிர் மொத்தமாக புதைக்க பார்க்குறியாடா நீ?
எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு மாப்பிள, என்ன பண்ணுறது, இந்த ஊரை நினைக்கும் போது அதை விட கஷ்டமாக இருக்குல்ல. டேய் ஒன்று பண்ணலாம், வண்டியை வித்துடலாம், இந்த செயின் அடமானம் வச்சிடலாம்.
என்னத்த யார் அந்த ராத்திரியில் வர்றது? இவன் தானா?
வா நண்பா.
இந்தாடா, நீ கேட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்.
ரொம்ப தேங்க்ஸ்ரா மாப்பிள. இதை கழட்டு மாப்பிள.
டேய் கலட்டி ஆகணுமா?
பணம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கான்டா, கொடுக்கலன்னா உதப்பான்.
ஏண்டா என்னை எதுக்குடா இந்த ராத்திரி நேரத்தில் இங்கே வர வச்சிங்க?
அதை சொல்லவே முடியாது. இந்தாடா.
ஏன்டா?
ஆ, என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே.
இந்தா,
என்ன பிரச்சனைன்னு சொன்னேன்னு வச்சுக்கவே, நீ வாயால் சிரிக்க மாட்ட, கையால் தான் சிரிப்ப.
ஏன்டா சொல்ல மாட்டீங்க? நீங்க கூப்பிட்டதும் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
டென்ஷன் ஆகாதடா. இவங்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, விடியறது கூட தெரியாது. சீக்கிரம் போய் தூங்குற வேலையை பாரு.
ஆ, மேயிற மாட்டை நக்கிர மாடு கெடுத்த கதையா இருக்குடா. தூங்குற நெருப்பி உட்கார வச்சுட்டு பேசுகிற பேச்சாடாது.
ஏன்டா என்னன்னு நீயாவது சொல்லி தொலையாண்டா.
நீயே சொல்லு போ.
என்ன நீயே சொல்லு. சொன்ன நீ அடிச்சு கொண்டே விடுவ. பேசாம வீட்டுக்கு போ. நான் போனில் பேசுகிறேன்.
ஏன்டா பத்து கிலோமீட்டர் நடுறத்துல எப்படியோ என்ன அலைய வச்சிட்டீங்கடா. நல்லா இருங்கடா, ரொம்ப சந்தோஷம்டா. நான் வரேன்.
வரவே வேணாம். டேய், வீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா
என்னமோ குடி போகிற மாதிரி சந்தோஷமா இருக்க. காலி பண்ணுறது ஓ வீட்டை தாண்டா.
இப்போதைக்கு அதை தானடா பண்ண முடியும்.
ஐயோ காந்தியவாதி, ஏன்
என்ன முதா திடீர்னு வந்து நிக்கிற? மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அமுதாண்டாலே பிரச்சனை தானடா.
டேய் சுமாரா, என்ன பிரச்சனைன்னு கேட்கறேன்ல, சொல்ல.
எக்கச்சக்கமான பிரச்சனை. எந்த பிரச்சனையும் சொல்ல.
நீ எந்த பிரச்சனை வேணாலும் சொல்லு, ஊருக்குள்ள காந்தி அதுக்கிட்டே இருக்காது, தீர்த்து வைப்பாரு.
டேய் என்ன பிரச்சனையில வந்திருக்குன்னு தெரியலடா, முதல்ல அதை கேட்போம்டா.
கேளுப்பா.
சொல்லு சொல்லு, மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
வீடு காலி பண்ற பிரச்சனை, கடங்கார பிரச்சனை, அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லாம இப்ப தனியா நிக்கிறியா, அதுவே பிரச்சனை தான். இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது. பிரேம் கிட்ட நீ எவ்வளவு வாங்கியிருக்க?
ஒரு எட்டரை லட்சம் வாங்கியிருக்கு.
அண்ணா கொஞ்சம் வாங்க. இதுல ஒன்றரை லட்சம் இருக்கு. மீதி பணத்தை ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறோம்.
வட்டி இல்லாத காசுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதும்மா.
அப்போ ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ,
கொஞ்சம் சும்மா இருக்கியா? நாங்க வட்டி கொடுக்க மாட்டோம்னு உங்ககிட்ட சொல்லலையே.
தவணை தவறி போச்சுன்னா என்னம்மா பண்ணுறது?
ஒரு நாள் தவறுனா கூட இந்த வீடு உங்களுக்கு தான்.
இந்த வீடா? ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ, இன்னும் ரெண்டு வீடு வேண்டாம் எழுதி வாங்கிக்க.
ஆ.
நீயாச்சும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இவன் மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியக்கூடாதுடா.
ஆமாம், தெரியக்கூடாது. நேற்று திடீர்னு தோட்டத்தில் வந்து ஒரு குடிசையை போட்டியான். எதுக்குடா குடிசையை புரண்டு ஒரு நூறு தடவை கேட்டிருப்பேன், சொல்லவே மாட்டேன்ட்டியா. சோறு தண்ணி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு குடி.
ரொம்ப சிறப்பா திருவிழாவை நடத்தணும். நம்ம ஊர்ல இந்துக்களுக்கு கோவில் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு சர்ச் இருக்கு, முஸ்லிம்களுக்கு மசூதி இருக்கு. இப்படி மாறி மாறி திருவிழா வந்துகிட்டே இருக்கும். இந்த தடவை இந்துக்களுக்கு வந்திருக்கு. நம்ம ஊர் வழக்கப்படி வருஷா வருஷம் புது தர்மகர்த்தாவை தேர்ந்தெடுப்போம். இந்த வருஷம் யார் தர்மகர்த்தாங்கிறது இப்ப நமக்கு தெரிஞ்சிடும்.
இந்தாங்கப்பா.
இந்த வாட்டி கண்டிப்பாக உன் பேர் தான் வரும்.
மறக்காம எல்லார் பேரும் எழுதி போட்டிருக்கல?
ஊர்ல இருக்க எல்லார் பேரும் எழுதி போட்டிருக்கேன்ப்பா.
சரி, சாமி கும்பிட்டுட்டு ஒரு சீட்டை எடு.
ம்.
இந்தாங்கப்பா.
இறைவா, என்ன சொல்லி வச்ச மாதிரியே உங்க பேர் வந்திருக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
காப்பு கட்டி இந்த கோவில் திருவிழா முடியிற வரைக்கும் அம்மனுக்கு பண்ண வேண்டிய சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும்.
நான் எப்படிங்க இந்துக்கள் சாஸ்திர முறைப்படி பண்ண முடியும்? இந்துக்கள் எல்லாம் ஒத்துக்குவாங்களா?
அது ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? உங்க பையன் கொண்டு வந்த தண்ணியை நாங்கெல்லாம் குடிக்கலையா?
நாங்க உங்க மதத்தை பார்க்கலங்க, உங்க நல்ல மனசு தான் பார்க்குறோம்.
மதம் மனுஷங்களா உருவாக்குனது, கடவுள் இல்ல.
எல்லாம் ஆண்டவனோட கட்டளை. இல்லனா இந்த செம்புல இருந்து இத்தனை பேர்ல உங்க பேர் மட்டும் ஏன் வரணும்? தைரியமா எடுத்து நடத்துங்க. எங்களை விட நீங்க தான் நல்லா நடத்துவீங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு முதல் பூஜையை ஆரம்பிங்க. நம்ம ஊர் வழக்கப்படி கும்பம் ஒரு நாள் தர்மகர்த்தா வீட்டுல இருக்கணும்.
ஆ ஆ சரி.
சாஸ்திர சம்பிரதாயப்படி அம்மனோட மனசு குளிர்ற மாதிரி பூஜை பண்ணி சந்தோஷப்படுத்தணும்.
ஆ சரிங்க ஐயா.
தைரியமா நடத்துங்க.
ஆ
நாளைக்கு காலையில விடியறதுக்கு முன்னாடி கலசத்தை எடுத்துட்டு ஆத்தங்கரைக்கு போய் அம்மனுக்கு மறு உருவம் கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயப்படி பூஜை நடத்தி மூணு ஊரு மேலதாளங்கள், ஒன்பது தீப்பந்தங்கள், எண்பத்தோரு வானவெடிகள் வெடிச்சு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட கலசத்தை எடுத்து கோவில்ல வைக்கணும். இவரு தான் நம்ம ஊரோட பழைய தர்மகர்த்தா.
ஆ
சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் இவருக்கு நல்லாவே தெரியும்.
ஆ
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அவரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க.
ம்.
சலாம் அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம் பாய்.
சொல்லுங்க பாய்.
ரொம்ப பக்குவம் ஆயிட்டீங்க போல் இருக்கு.
இந்த ஊர் என்னை பக்குவப்படுத்திடுச்சு பாய்.
பத்து பேர் திருவிழாக்கு வரலான் இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். அவசியம் வரணும் பாய்.
யாருங்க ஃபோன்ல?
நம்ம கலாம் பாய் நான் கும்பத்தை தலையில வச்சு தூக்கிட்டு போறத அவர் பார்க்கணுமா? அங்கிருந்து பத்து பேர் வராங்களாம்.
இந்த விஷயமா காலையில இருந்து எத்தனை ஃபோனு?
இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எல்லாம் ஆண்டவனோட சித்தம். ஏங்க, எனக்கு ஒரு ஆசை திடீர்னு தோணுச்சு. கும்பத்தை கொண்டு போய் கோயிலில் வச்சதும் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் என் கையால சாப்பாடு போடணும். அதுக்கு எவ்வளோ ஆகும்?
என்ன ஒரு இருபதாயிரம். நீ மனசுல நினைச்ச மாதிரி செய், சந்தோஷமா செய்.
சரிங்க, நான் பணம் தரேன். இப்பயே டவுனுக்கு போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, விளக்குல எண்ணெய் இருக்கா பாரு, திரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அம்மா.
பாத்திமா, யாரோ கூப்பிடுறாங்க பாரு.
ஆ சரிங்க. காதர், எப்படிப்பா இருக்க? இத்தனை நாளா எங்களெல்லாம் மறந்துட்டு எங்கப்பா இருந்த?
காதர், நல்லா இருக்கியா? வந்த புள்ளைய வாசல்லையே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கியே, உள்ள வாப்பா.
நல்லா இருக்கேன் பாப்பா.
வாப்பா.
ரஹீம் எங்கப்பா?
நம்ம ரஹீம் ஊருக்கு போயிருக்கான்ப்பா.
நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்தாலே ஐயர் பொண்ணு காமாட்சி, அவ அன்வரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்பா. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மனப்பிரச்சனையா, அதை சமாதானப்படுத்திட்டு வரேன்னு போயிருக்கான்ப்பா.
காதர், இத்தனை வருஷமும் நீ எங்கேயா இருந்த?
காஷ்மீர்ல போய் செட்டில் ஆயிட்டோமாப்பா.
ஏதோ கோபத்துல சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு போயிட்டேப்பா.
அதெல்லாம் விடுப்பா, முதல்ல சாப்பிட வா, அப்புறம் பேசுவோம்.
பையனுக்கு ஏதாவது சீக்கிரம் கொண்டா போ.
என் கையால சாப்பாடு போட்டு எத்தனை நாள் ஆச்சு. சாப்பிடுப்பா.
நல்லா பரிமாறுமா. என்னப்பா என்ன இது?
பார்த்து குடிக்கலாம்ல.
ஏன்பா?
இந்நேரம் எல்லாம் தயாரா இருந்திருக்கணுமே.
எழுந்த மாதிரியே தெரியலங்க ஐயா.
நாலஞ்சு நாளா ராத்திரி பகலமா ஒரே வேலை, அதனால அசந்து தூங்குறாங்களோ என்னமோ.
ஐயா, இது ரஹீமோட வீடு தானே?
ஆமா.
பட்டாசு ஆர்டர் கொடுத்திருந்தாங்க,
அதை வாங்கிக்கோங்க. தாயி, உள்ள போய் பாருமா.
சரிப்பா.
இருக்கையா, கும்பத்தை எங்கய்யா வைக்கிறது?
இப்போதைக்கு கும்பத்தை எடுத்து ரூம்ல பூட்டி வைங்க. ரஹீம் எங்கப்பா போயிருக்காப்ல?
அவங்க மொத இருந்த ஊருக்கு போயிருக்காங்கப்பா.
கும்பத்தை வச்சு ஏழு நாள் ஆகுதுங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
என்ன ஏதுன்னு ரஹீமே ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
அதுக்காகத்தான் நான் நம்ம தீபாவை அனுப்பி வச்சிருக்கேன். இப்ப ரஹீம் வந்துருவாப்ல. ஆ வா ரஹீம். இத்தனை வருஷம் காத்தாகி இருந்த மனசு இப்ப கல்லா கனத்து போச்சுப்பா. என்ன பண்றதுன்னே தெரியல.
இப்ப என்னையா சொல்ல வரீங்க?
உங்க வீட்டுல நடந்த சாவுக்கு சாமியே காரணமாயிடுச்சு. அதை என்னால ஜீர்ணிக்க முடியலப்பா.
ஐயா, சாமி காரணமாயிடுச்சுன்னு வருத்தப்படுறது தப்புங்கய்யா. ஒரு கெட்டவன் சாமியை காரணமாக்கிட்டான்றதான் சரி.
அது என்ன வரதாலும் சரி ரஹீம், உன்னை இழக்க நாங்க தயாரா இல்ல.
அதுக்காக வீட்டுல வச்சிருக்க கும்பத்தை திருப்பி எடுத்துட்டு போறேன்னு சொல்ல வரீங்களா?
அது
சாமி கொடுத்த வாக்க மாத்த வேண்டாம். விதி மதிக்கிறவனை தான் மிதிக்கும், மிதிக்கிறவனை மதிக்கும். இந்த திருவிழாவை நான் தான் நடத்துவேன். நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நல்லா கேட்டீங்களப்பா? ரஹீம் விருப்பப்பட்ட மாதிரி திருவிழாவை சந்தோஷமா நடத்துங்க.
எங்கிட்டு போனாருன்னு தெரியல. வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
நம்ம பிரேம் தம்பியை பார்த்தீங்களா?
பிரேம் வந்து ஒரு முக்கியமான வேலையா ஊருக்கு போயிருக்கனே, வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகுண்ணே.
அப்படிங்களா?
ஆமாண்ணே. ஏதாவது விசேஷமாண்ணே?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு நாளா இந்த பக்கம் ஆளை காணுமேன்னு கேட்டேன்.
வந்த உடனே உங்களை பார்க்க சொல்றேன்.
நம்ம சகாயத்தோட பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, கையில காசு இல்லாம ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போகாம இருக்கேன்.
சரிண்ணே, வாங்க.
நம்ம வெள்ளைக்கு வந்த நிலைமையை பாத்தியாத்தா, இப்படியே போனா நம்ம ஊரோட நிலைமை என்ன ஆக போதோ தெரியல.
இங்கேயும் அதே கதை தான். மளிகை சாமான் வாங்க கூட கையில காசு இல்ல. பிரேம் தம்பி கிட்ட தான் கேட்கலான்னு இருக்கேன்.
நம்ம ஊர் ஜனங்களோட சிலுசிலுப்பும் சந்தோஷமும் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கெல்லாம் பண நெருக்கடி தான் காரணம். சகாயத்தோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம நம்ம ரஹீம் தான் பணம் கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்கா. ரஹீம்,
ஐயா வாங்கய்யா.
ஏதோ பலமான யோசனையில இருக்க, என்ன?
எல்லாம் நம்ம ஊரை பற்றி தாங்கய்யா. நம்ம ஊர் ஜனங்க கை செலவு கூட காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கய்யா. ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படி இப்படின்னு தள்ளிட்டோம்னா வச்சிருக்க வெள்ளாம கைக்கு வந்துருங்கய்யா.
அது வரைக்கும் என்னப்பா பண்ண போறோம்?
நம்ம ஊருக்கு ஒரு பொது உண்டியல் வைக்கலான்னு இருக்கிறேங்கய்யா.
பொது உண்டியலா?
ஆமாங்கய்யா. பொது உண்டியல்னா அதில் விருப்பப்படுறவங்க பணத்தை போடலாம், தேவைப்படுறவங்க தேவையான பணத்தை எடுத்துக்கலாங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, போடுறது யாருன்றதும் தெரிய வேண்டாம், எடுக்கிறது யாருன்றதும் தெரிய வேண்டாங்கய்யா.
நல்ல யோசனையா இருக்கே.
கஷ்டத்தை வெளியில காட்டுறதே தப்புன்னு நினைக்கிற நம்ம ஜனங்களுக்கு இந்த மாதிரி பொது உண்டியல் தாங்கய்யா கரெக்டாக இருக்கும்.
ரஹீம் சொல்றது நல்ல யோசனை தான். இது மட்டும் ரஹீம் சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம ஊரோட பெருமை ஒரு படி மேலேயே போயிடும்.
சரியா சொன்ன.
அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கே முன்மாதிரியா இருக்கிற இந்த வெள்ளை கிராமம் பிரேம் கிட்ட கையேந்திரது எனக்கு சரியா படலைங்கய்யா. நம்ம ஜனங்களை நாம தாயா பாதுகாக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரே முடிவு பொது உண்டியல் வைக்கிறதான்.
ஏன்பா ரஹீம், அது என்ன உனக்கு மட்டும் புதுசு புதுசா தோணுது?
ம் ம் நல்ல யோசனை தான். உடனே அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு.
சரிங்க, உடனே பண்றேங்க.
வரேன்ப்பா.